வணக்கம் முதலாளி.
எவன்
வணக்கம் முதலாளி. யார் யார் முதலாளி?
நீங்க தான் முதலாளி. கிளிப்பிள்ளைன்னு பேர் சொன்னா ஊரே கிளியுது, நீங்க போய் எனக்கு பயப்படுறீங்க?
பேச்சு கொடு, பேச்சு கொடு.
சரி, பார்க்க வெளியூர்கார மாதிரியே இருக்க, பண்ணையில உனக்கு என்ன வேலை?
அதுதாங்க வேணும்.
பண்ணையில உனக்கு என்ன வேலை?
டேய் இங்க வாடா.
வேலை தாங்க வேணும். முதலாளி, யார் இந்த வெங்கடு?
டேய் நான் தான் அந்த பண்ணைக்கு முதலாளி.
ஐயோ முதலாளி, முதலாளி, அது கீப் டிஃபரன்ஸ் இல்ல, கீப் டிஸ்டன்ஸ்.
கீப் டிஃபரன்ஸ், கீப் டிஃபரன்ஸ்.
அது இருக்கட்டும்.
யோ வாய முடியா, மூஞ்ச பார்த்தாலே ஃப்ராடுன்னு தெரியுது. நான் எத்தனை வாட்டி முதலாளி முதலாளி கூப்பிட்டேன், நான் முதலாளி இல்லைன்னு ஒரு தடவை நீ சொல்லலாம்ல, அதை கேளுங்க முதலாளி.
என்னது வந்து அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ளேயும் போட்டு கொடுக்குறியா?
டேய் பேசாம இருடா, இங்க வா. ஆமா, நீ யாரு, உனக்கு என்ன வேணும்?
முதலாளி பேரு கதிரு, வெளியூர்.
நான் அதை கேட்கவே இல்லையே.
வேலைக்கு சேர்ந்ததும் ஃபுல் டீட்டெயில் சொல்லணும் முதலாளி.
என்னது வேலைக்கு சேர்ந்துட்டியா?
கையை கட்டணும்ல.
கை கட்டினாவே வேலைக்கு சேர்ந்த மாதிரி அர்த்தமா?
டேய் நீ சும்மா இருடா.
ம்
கதிரு, நீ பெரிய புதுரா இருக்க, இங்க
முதலாளி, ஐயோ
ம்
வேகன்சி இல்ல. வாடி அம்மாடி, உன் லக்கேஜ் எடுத்துக்க.
முதலாளி நல்லா வேலை செய்வோம் முதலாளி. ஐயோ எந்த கெட்ட பழக்கம் இல்லை முதலாளி.
எடுத்துக்கடி செல்லம்.
முதலாளி
போடி புல்டாக்கு. நீ வாடா சிங்கா. அந்த பயலை எப்படி கழட்டி விட்டேன் பாத்தியா?
கரெக்டு.
புது பயல வேலைக்கு வச்சுக்கிட்டா இவன் யாரா?
குட் மார்னிங் முதலாளி.
டேய், என்ன நீ துணிமணி எல்லாம் மாத்திட்டு மண்டக்கட்டெல்லாம் போட்டுட்டு பண்ணையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா நீ?
யோ சும்மா டூப்ளிகேட் முதலாளி.
டேய் உன்னையத்தே வெளியில தள்ளி விட்டல, நீ எப்படி உள்ள வந்த?
முதலாளி நீங்க அப்படி சொல்லாமா முதலாளி? நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு?
எதுக்கு இந்த ஏக்கம்? அம்மா.
முதலாளி, குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வங்களுக்கே ஃப்ரீயா பால் ஊத்துற நீங்க தெய்வத்துக்கே தெய்வம்.
நானா?
ஆமா ஆமா.
அம்மா,
டேய், புள்ளையார் சுழிய போட்டியா?
ம்
இனி அவன் பிளாஷ்பேக் போயிருவான், நீ வேலையை பாரு.
பாப்பா ஒன்னா வேலையை பாப்போம்.
டேய் நில்லு. பிரில்லியண்டாவும் பேசுற, அதே நேரத்தில் என்னை மாதிரி கரெக்டும் பண்ற.
ம்
என்னைக்கு இருந்தாலும் பண்ணையில எனக்கு அண்டர்ல தான் வேலை பார்க்கணும்.
ஓகே டவுசர் முதலாளி,
அடுத்த தடவை மண்டையில் அடிக்கார சாக்கு அடிச்ச மாதிரி இருக்கு.
முதல்ல குல்லா போடுங்க.
அன்பு மகனே கிளிப்பிள்ளை, நீ சாகறதுக்குள்ளார இந்த ஊரே இல்லைனாலும் ஒருத்தராவது உன்னைய தெய்வமேன்னு கூப்பிடணும். அப்பதான் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
ம், டிஸ்கோ சாந்தி அடையும். முதலாளி முதலாளி, என்ன பிளாஷ்பேக் முடிஞ்சா?
அத விடுடா, அவன் போயிட்டானா?
அவன் வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சு.
எல்லாரும் வீக்னஸ் அடிச்சே வேலைக்கு சேர்ந்துறாங்க.
மனோகர் சார், கிளைண்ட்லாம் ஈவினிங் வந்து பார்க்க சொல்லு. ராசப்பா ஜாமீன்.
ஐயா வணக்கங்க.
ஐயா, செத்து போன என் மூத்த மகன் ரூபத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்திட்ட சாமி.
அதெல்லாம் இல்லம்மா, அவன் பக்கம் நியாயம் இருந்தது, அதனாலதான் அவனை வெளியே கொண்டு வர முடிஞ்சது.
சரி சாமி, பீஸ் எம்புட்டுன்னு சொன்னீங்கன்னா பத்து லட்சம் என்கிட்ட இல்லையே சாமி.
பத்து லட்சம் ரூபா இருக்கா? அம்மா, என்ன மூத்த மகன்னு சொல்லிட்டீங்க, நான் போய் உங்ககிட்ட காசு கேட்கலாமா? சரி, ஒரு ரூபா இருக்கா?
இது போதுமா சாமி?
இந்த ஒரு ரூபா கூட எனக்கு இல்ல, எனக்குள்ள இருக்கிற வக்கீலுக்கு. டேய், இனிமேலாவது ஒழுங்கா ஆத்தாவை பாத்துக்க. போடா.
ரொம்ப நன்றிங்க.
போ போ. ஆ, போயிட்டு வாங்கம்மா.
வர்றேங்கய்யா.
வணக்கம் வக்கீல் சார். வணக்கம்.
வணக்கம், வாங்க வாங்க. வள்ளி எப்படி இருக்கா?
ஆ, வள்ளியை நாங்க நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா நம்ம கேஸ் தான் பெருசா வளர்ந்துகிட்டு இருக்கு.
யோ, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்கிறதுக்கு இது ஒன்றும் சாதாரண கேஸ் இல்ல. வள்ளியோட கேஸ் பெரிய கேஸ். பாம்பு அடிக்கிற மாதிரி பாம்பும் சாகணும், அதே சமயத்துல கம்பும் உடையக்கூடாது. அவசரப்பட்டோம் யாருக்கும் அஞ்சு பைசா தேராது. அது மட்டும் இல்ல, கேஸ் திரும்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் கம்பி என்ன வேண்டியதுதான். பொறுமையா இருங்க. என்ன
சும்மா ஒண்ணும் இல்ல, இந்த பக்கம் வந்தோம், அசிஸ்டன்ட் பணம் வேணும்னு கேட்டிருந்தாரு, அதான் கொடுத்துட்டு போலான்னு.
வாங்கிக்கப்பா.
சார்ட்டு கூடுறேன்.
வாங்கிக்க. சரி, ஏதாவது கேஷுவலா இருந்தா வாங்க. கேஸ் விஷயம்னா நானே கூப்பிடுறேன். ஓகே?
ஆ, ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணு தம்பி.
கிளம்புங்க.
சரிங்க சார், வாங்க.
வர்றோம் சார்.
சார்.
கண்ணா கேளு.
என்ன சார் நீங்க ஒரு ரூபா கொடுத்தவன்ட்ட அவ்வளவு அன்பா பாசமா பேசுறீங்க?
சரி,
லட்ச லட்சமா கொட்டி கொடுக்குறாங்க சார். அவன்கிட்ட ஒரு நாள் கூட இப்படி பேசலையே, கோவப்பட்டே பேசுறீங்க.
அதுவா, அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள்.
வரிசையில இல்லையா?
நிக்க முடியாதுங்க.
ஏமா நீ வா.
எத்தனை விஞ்ஞானியத்தை நான் வேலைக்கு வச்சுக்கிறது?
ஐயா ஐயா பால் ஊத்துங்கய்யா.
போய் முதல்ல பாரியா. டேய், என்னடா அலப்பற குடுக்குற?
ஐயா ஐயா, என் குழந்தைக்கு ரொம்ப பசிக்குதுங்க, கொஞ்சம் பால் ஊத்த சொல்லுங்கய்யா.
எங்கடா உன் குழந்தை?
ஐயா, ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து பசி கறக்கத்துல தூங்குதுங்கய்யா.
தூங்குதா? ஃபர்ஸ்ட் எழுப்புடா. ஏண்டா உன் புள்ள எழுப்புனா கத்துமா? கத்தட்டு பாப்போம். ஏண்டா
ஐயா, என் புள்ள கத்தாதுங்க ஐயா, எந்திரிச்சா விரட்டி விரட்டி கொத்துவான்.
ஐயோ, சினேக்குதே.
போய் டியூட்டியை பாரு. நைனா நாகு, ஐயா கிட்ட எவ்வளவோ பால் கேட்டு கெஞ்சி பார்த்தேன், ஒரு சொட்டு பால் கூட தரல. நீயா வகுத்துக்கு குடிச்சிட்டு ஐயா ஒரு போடு போட்டுட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துடுற. ஓகேவா?
ஓடியாதுடா. பக்கி பயவலையே. தள்ளி விட்டு போறாங்களே. ஐயோ, நாகராஜா, ஏறாத ஏறாத. ஐயோ, போட்டியா?
சிங்கக்குட்டன், என்னை இருக்கே அணைச்சுக்கோ.
அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
முதலாளி, எனக்கு பாம்புனாலே பயம், அதான் சேச்சி கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஏண்டா நூறு மாடு நிக்குது, ஐம்பது கல்லு தூணு நிக்குது, அதை நான் விட்டுட்டு சேச்சி ஏன்டா கட்டி பிடிக்கிற?
முதலாளி, இதான் டைமிங்.
ஏன்டா சரியில்லையா?
ஐயா, நீ யாரு பெத்த பிள்ளையோ, என் புள்ள வாயால சாவணும்னு எழுதி வச்சிருக்கு. சீக்கிரமா ஒரு போடு போட்டுட்டு வந்து சேரு. டாடா.
இங்க பாரு, ஏதோ புள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு போறது மாதிரியே டாட்டா சொல்லிட்டு போற மாதிரி சொங்கி காப்பாத்துடா.
முதலாளி
நான் போகட்டே.
கதிரே, மெயின் பாயிண்ட்ல வந்து நிக்குது, காப்பாத்து. புல் பசியில இருக்கு, போட்ட போது கத்தாதுல.
இருங்க முதலாளி, முதலாளி முதலாளி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நாதன் நாதன் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. என் முதலாளி நெஞ்சு மேல நிக்கிறியே ஏன் பாம்பே?
அது என்ன டீட்டிலா சொல்ல போகுது? முதல்ல அதை தூக்கி போட்டு என்னை காப்பாத்துப்பா. காப்பாத்து சொன்னா கச்சேரி வைக்கிறேன் பாரு.
பாம்பே
ஆடு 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 பா ஆடு பாம்பு ஆடு பாம்பு போடு பாம்பு.
பாம்பே விளையாடு. முதலாளி பாம்பு போயிடுச்சு.
அது சும்மா போல ஒரு போடு போட்டுட்டேன் போயிருக்கு.
ஐயோ எப்போ?
நீ பொன்னாமணி ராகத்தை கண்ணை மூடிக்கிட்டு தப்பா பண்ணில அப்பத்தே.
அட விடுங்க முதலாளி, நான் உங்களை பாத்துக்கிறேன்.
இப்படி இதை சொல்லி சொல்லி தான் நான் மட்டமல்லாக்க படுக்க போட்டிய.
சிங்கம் பூட்டுறா வண்டிய,
பட்ராட்டார
டேய், இருக்கிறது ஒரு அறப்பாடி வண்டி, அதுக்கு என்னடா அவளை பில்டப்பு? தூக்குடா அரமண்டையா.
தூக்குறா முதலாளியா.
சேம் எவேட்டுடா, அப்படியே கொண்டு போய் சேர்த்துருங்கடா.
வண்டியை சீக்கிரம் எடு. டாக்டரே இல்லாத ஆஸ்பத்திரி கிளிப்பிலே கூட்டு போ.
Happy journey.
இனிமேல் கிளிப்பில் உசுரோட வரவே மாட்டான். நான் நினைச்ச மாதிரியே இந்த பண்ணை எனக்கு தான்.
இனி சேச்சி எனக்கு தான்.
தொடாத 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 தொடாத.
ஏனடா அடிப்பதை நிறுத்தி விட்டாய்? நெஞ்சில் ஈரமில்லாதவனே அடி.
அப்படிலாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எனக்கு மூச்சு வாங்குது. ஒரு சின்ன கமர்ஷியல் பிரேக் எடுத்துக்கிட்டேன்.
உன் புரோகிராமுக்கு ரொம்ப நன்றி. தொடரும்னு போடாத, தொடரட்டும்.
ம்
மம்மி, டாடி, சச்சா, நைனா.
முதலாளி
வந்துட்டாங்க. பழைய ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வர ஜெய்சங்கர் மாதிரியே வருவாங்க.
கேவலம் உங்ககிட்ட வேலை பார்க்கிற ஒரு டாக்டர்ஸ் லேபர் உங்களை போய் அடிக்கிறான். என்னால தாங்க முடியல முதலாளி.
கதீர், அவன் கடமையை தடுக்காத.
என்ன முதலாளி கடமை?
இருபத்தஞ்சு லிட்டர் பால் அவன் ரோட்ல கொட்டிட்டு கேட்டா வண்டி சிலிப்பாயிருச்சுன்னு கேவலமான ஒரு லாஜிக்க சொல்றேன்.
அதுக்கு நீங்க தானே முதலாளி அடிக்கணும்.
பிள்ளை கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கட்டுமே, தப்பானவனை வேலைக்கு சேர்த்தது ஏன் தப்பு தானே? அதான் தண்டனையை நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். டே தப்பானவனே, நீ கண்டினியூ பண்றா.
என்ன அசைவே இல்லை. முதலாளி முதலாளி, ஐயோ முதலாளி செத்துட்டாரு, பண்ணைக்கு லீவு.
டேய், நான் அவளை சீக்கிரம் சாக மாட்டேன். கடைசி அடிதான்னு கதற வச்சு அடிச்சு புட்டு அமில் பேபி மாதிரி ஆக்டிங் குடுக்குறியா?
முதலாளி அடிச்சது அவ இல்ல முதலாளி, நான் தான்.
அவன் கணக்குல நீ ஏன் ராஜா வரவு வைக்கிற?
என்ன பண்றது முதலாளி, அவன் கொட்டது இருபத்தி லிட்டர் பால் தான், ஆனா நான் கொட்டினது நூறு லிட்டர் பாலாச்சே.
கருத்தே, என்னைய சாட்டையாலே அடிச்சு சாகடிக்கலாம்னு எம்பிட்டு ஈஸியா முடிவு பண்றாங்க பாரு.
நான் எதுக்கு முதலாளி உங்க சாவடிக்கணும்? நான் உன்னை விட மாதிரி இல்ல. கொட்டின பாலுக்கு பாதி காசு வாங்கி வந்தாச்சு, மீதி காசு நாளைக்கு தர்றதா பேச்சு.
எந்த உத்தமப்பா அப்படி எக்ரிமெண்ட் போட்டது?
உத்தம இல்ல, கருப்பு கலர் மூணாம் நம்பர் கார்ல வந்த உத்தமி.
முதலாளி உங்க சோழி டோட்டலா ஆப்பு. நீங்க நேரா சுடுகாட்டுக்கு போய் பெரிய பள்ளமா தோண்டி படுத்துக்கங்க. நான் குவாரிக்கு ஆர்டர் பண்ணி குருமணலா போட்டு மூடிடுறேன்.
இருடி அப்பா கதிரு, மட்டமல்லாக்க அவ காலில் விழுந்து தெரியாம நடந்து போச்சுன்னு இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பா.
முதலாளி மென்றா நீங்க சும்மா கொடுத்தாங்க, கொட்டின பாலுக்கு தானே கொடுத்தாங்க.
கதிரு, அவங்க நாலு கத்தி ஒன்னா வகுத்துல குத்தி ரெண்டு கொம்பால மாடு விடாம குத்துச்சுன்னு பையில க்ளோஸ் பண்ணிடுவாங்கப்பா. இத முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வாயா ராஜா.
சரி முதலாளி, இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா செல்லம்.
பிள்ளைங்கத்த ஹோல்சேல்லே வாங்கி உன்னைய சொல்லல செல்ல, நீ போ.
எது
முதலாளி, உங்களுக்கு ஒரு அடி பாக்கி இருக்கு. சாட்ட கம்பை எங்க வச்சேன்?
செருப்பால அடிப்பேன். கொஞ்சம் அசந்தா குழம்பு போட்டு சங்குத பாக்குறீங்களா? போய் வேலையை பாருங்கடா. டேய் நீ என்ன பாக்க போட. ஏய் என்ன பாத்துக்கிட்டு இருக்கியப்பா?
சரி சரி வா போலாம்.
ஆமா நீ மட்டும் ஏன் நின்னுகிட்டு இருக்க?
உங்க முதுகில காயம் பட்டிருக்க ஆயின்மெண்ட் போடவா கோபால்?
ஒண்ணு வேணாம். அம்மா சரசா தேவி உனக்கு ஒரு கும்பிடு போ.
என் பாசத்தை எப்ப புரிஞ்சுக்க போறீங்க கோபால்?
பேச்சுக்கு சொன்னா அப்படி நடக்கிறா பாரு. யாருக்கு பயப்பட மாட்டேன்.
பிடிவாத வெளுப்பான் போடே. சோ இத்தனை வருஷமா அவன் நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்கான். ம், வெளுத்ததெல்லாம் பால் நம்பி ஏமாந்துட்டேன் போல இருக்கே. யோ வெளுப்பு, காலை விட்டு போற பாரு. ஆளே வேறயா? என்னப்பா பிரச்சனை?
வெளுத்தெல்லாம் பால் நீங்க தானே சொன்னீங்க. வெளுப்பு போயிடுச்சு, பால் வந்துடுச்சு.
நீ இந்த வீட்டுல பால் ஊத்தி நான் பார்த்ததே இல்லையா?
ஒத்தடி பால் ஊத்துனே.
பாதையில ஊத்துனதுக்கு இங்க பணம் வாங்க வந்திருக்கியா?
ஊத்துனது உங்க ஆளுங்காச்சே.
எங்க ஆளுங்களா? அவனுங்க பணத்து கூட பால் ஊத்த மாட்டானுங்களே.
எப்படி ஊத்துனாங்கன்னு சுருக்கமா சொல்றேன். அதாவது ஒத்தடி பாதையில டிவிஎஸ் பிப்டில நூறு லிட்டர் பாலோட டர் டர்னு
ஆ ம் போதும், டக்குன்னு சொல்லு. சரிதான், இன்னைக்கு ஏழரைன்னு நினைச்சேன், பதினஞ்சு போல இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு ஸ்மால் டவுட்.
எஸ், என்ன டவுட்?
நீங்க ஜட்டி போடுறது இல்லையா?
எப்படி கண்டுபிடிச்ச?
பாலிஷ் போட்டு உங்க செருப்புல தெரியுது.
ஆத்தி, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், பாலிஷ் போட்டு செருப்பு போடுறது இல்லைன்னு.
இனிமே ஜட்டி போட போறீங்க. ம், என்ன சொன்னாலும் போட போறது இல்ல.
ம் ம் என்னது?
சரி மேட்ருக்கு வாங்க. கொட்டினது நூறு லிட்டர் பால், லிட்டருக்கு இருபது ரூபாய்.
ஆ நிறுத்து, இதுக்கு மேல கணக்கோட வேலை. கொட்டினது நூறு லிட்டர், லிட்டர் எவ்வளோ?
ஆ, இருபது ரூபாய்.
பகல் கொள்ளையா இருக்கே.
அப்படிதான்.
டுவெண்ட்டி இன்டூ அடைச்ச, இதெல்லாம் நான் ஏன் போடுறேன்?
அதை நான் பார்க்க சொல்லியே.
சரி, நீ இப்ப என்ன சொல்ல வர?
கொட்டின பாலுக்கு காசு தரணும்.
எங்க ஆளுங்க தான் கொட்டினான்றதுக்கு என்ன சாட்சி?
உங்களுக்கு ஒன்றும் புரியாது. உங்க டிரைவரை கூப்பிடுங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியுமே.
டிரைவரை கூப்பிடுறேன், கேட்கறேன், ஏதாவது சொதப்புனது தெரிஞ்சது நிக்க வச்சு வகுந்துருவேன்.
ம்
முறையா
ஐயா, அழகான பொண்ணுக்கு ஆம்பளை பேர் வச்சிருக்கீங்க.
ஆம்பளைக்கு பொம்பளை. யோ என்னையா குழப்பற?
அடட, முதல்ல வந்தாரு. வாங்க முதலாளி, வாங்க முதலாளி.
எங்க
இங்க ஏன் வந்த?
ஆமாங்க, அன்னைக்கு இவர் தாங்க முதலாளி.
யோ
என்ன இவன் முதலாளியா?
ஆமாங்க, கொட்டின பாலுக்கு காசு கொடுக்க வேணாமா?
அப்புறம் தரேன்னு சொன்னோம்ல.
ஆனா அது அப்புறம் இல்லைங்க, இப்பவே கொடுக்கணுங்க.
யோ கத்தாதியா, முதல்ல தெரிஞ்சிரு போதியா?
அட முதலாளி தெரிஞ்சாங்க வந்திருக்கேன்.
ஐயோ முதல்ல தெரிஞ்சிச்சா? இந்த முதல்ல பணத்தை புடி.
அட நீங்க ஏன் கொடுக்கணும், நான் கொடுக்கணுங்க.
ஐயோ நான் கொட்ட பணம் நாங்க தான் காசு தரணும்.
அட நீங்க கொட்டின எங்க பாலுக்கு எங்க முதலாளி உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருங்க.
ஐயோ நாங்க தான் தரணும். ஐயோ
நான் தான் கொடுக்கணும். ஏங்க நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க? காசு அப்படிங்க.
ஒரு கணக்கு பிள்ளைய பக்கத்துல வச்சுட்டு ஆளாளு கண்ணா பின்னா கணக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா? விளையாடுறீங்களா? ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அப்படி ஓரமா போய் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துங்க. வாங்க,
அவனே சொல்லிட்டு அவனே போறான்.
நீங்க போங்க.
குழப்பிட்டானுங்களே.
கணக்கு.
ஐயா புரிஞ்சுக்கிட்டீங்களே? எட்டு நாளும் பதினொன்று தான்.
என்ன முதல்ல லூஸ்தனமா இருக்கீங்க? நல்லவங்களை போய் கெட்டவங்க சொல்லிட்டீங்களே.
கதிரு, நான் லூசுதேன்.
ஆமா
நல்லவங்கன்னு சொன்னியே, அவங்க யாரு?
வேற யாரு? அந்த பெரிய வீட்டுக்காரங்க தான். காசை திருப்பி கொடுக்க போனா மொத்த காசையும் கொடுத்துட்டாங்க. இந்தாங்க பிடிங்க.
எல்லா டீட்டெயிலா கேட்டியா?
சொல்ல விடலையே, குழப்பிட்டானே அந்த கணக்கு பிள்ளை.
முதலாளி முதலாளி இவன் எந்த விஷயத்தையும் தெளிவா யார்ட்டையுமே சொல்லல.
ம்
இவனை டைட்டா ஃபாலோ பண்ணுங்க, இல்லாட்டி கவுத்தி விட்டுருவான்.
ஏங்க ஆணியா புடுங்க வேணாங்கிற மாதிரி என்ன எதுவுமே சொல்ல விடலங்க.
கதிரு, நீங்க என்ன நாலு காசு சம்பாரிச்சு குடிப்பீங்கடா வேலைக்கு சேர்த்து இப்படி பண்ணிட்டீங்களடா.
இப்ப நான் என்ன பண்ண முதலாளி?
ஒண்ணு இல்ல, குடுகுடுன்னு ஓடி போய் பாட கட்டுறவனையும் சங்குதுரனையும் டக்குன்னு கூட்டு வா. போ போ.
சரி கூட்டு வந்துடுறேன்.
டேய் ஏண்டா அவன் சும்மா இருக்கிறவனை எடுத்து குடுக்குறியாடா? போடா. இந்த விஷயம் முதல்ல அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னுக்க இந்த காசை கொண்டு போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து இதுக்கு என் முதலாளிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு வாப்பா.
முதலாளி நீங்க எனக்கு முதலாளி, நீங்க போய் என்கிட்ட கெஞ்சலாமா? காசை கொடுங்க, நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
பவுன்னு என் செல்ல, நீ போப்பா.
ரொம்ப கொஞ்சாதுங்க, தெரிஞ்சிட போகுது.
அடே இங்க வாடா.
முதலாளி.
ஐயோ நீ போடா.
சரிங்க முதலாளி.
அடே நீ இங்க வாடா.
முதலாளி
ஐயோ கதிரு நீ போடா. சிங்கா இங்க வாடா. போதுமாடா.
ஓகேடா.
ஐயோ நான் பாட்டுக்க செவனேன்னு நாலு காமெடிங்களை வச்சு பொழப்பு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பைட் மாஸ்டர் சவாசம் ரொம்ப தப்புடா.
முதலாளி, இந்த தீவனத்தை எங்க ஊத்த?
ம் என் தலையில ஊத்து.
சரி.
முதலாளிங்கிற பயமே இல்ல.
இல்ல, ஏன்னா செத்த கிளிதான் கொத்தாதே.
ம் ம் முடிஞ்சிருச்சு.